வணக்கம். ராமேஸ்வரத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி மாணவி வந்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏன் இந்த சம்பவம் நடந்தது, இதற்கு பின்னால் இருக்க காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அதாவது ராமேஸ்வரம், ramanathapuram மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே serankottai பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன், இவர் வந்து மீன்பிடி தொழிலாளி. இவருக்கு வந்து ரெண்டு மகள்கள் இருக்கதா சொல்லப்படுது. இவர்கள் இவருடைய மூத்த மகள் தான் வந்து இந்த பள்ளி மாணவி, பன்னிரெண்டாம் வகுப்பு ராமேஸ்வரம் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில வந்து படிச்சுட்டு வராங்க. இவங்க வந்து வழக்கம் போல தோழிகளோட பள்ளிக்கு போயிருக்கிறாங்க. அப்போ போயிருக்கும்போது ஒரு நாதாரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பின்னாடி வந்து இந்த கழுத்து பகுதியில் வந்து குத்தி கொலை பண்ணியிருக்கிறான். அவங்க சாகிற வரைக்கும் குத்தி கொலை பண்ணியிருக்கிறான். அந்த மாணவி வந்து சம்பவ இடத்துல வந்து இறந்து போயிடுறாங்க. இதுக்கு காரணம் ஏன் அப்படின்னு சொல்ல கேட்டது, அது விசாரணையில என்ன தெரிய வந்தது அப்படின்னா, அந்த பெண் அந்த ப க பள்ளி மாணவிட்ட இந்த நாதாரி இருக்காங்களே, இவன் பேர் முனிராஜ், இருபத்தோரு வயசு தான் ஆகுது. இவனும் மீன்பிடி தொழில் தான் செய்துட்டு இருக்கிறான். இவன் வந்து பல நாளாட்டு அந்த மாணவிட்ட வந்து லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். அதாவது என்ன நீ லவ் பண்ணு, லவ் பண்ணு, என்னை லவ் பண்ணு தான் ஆகணும், என்னை காதலிக்கணும் அப்படின்ட்டு இவன் வந்து பல நாட்களாகவே லவ் டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்ததாட்டு சொல்லப்படுது. இது வந்து அந்த பெண் வந்து அந்த மாணவி வந்து பெருசாக எடுத்துக்கலை. நாளாக நாளாக வந்து அவனோட டார்ச்சர் வந்து மிக ரொம்ப அதிகமாகவே அந்த மாணவி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய அப்பாட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி அவன் வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறான் அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து அந்த மாணவியோட அப்பா வந்து அந்த பையனையே நேரடியாக சந்தித்து அவங்க வீட்டில் போய் இந்த மாதிரி என் பெண்ணுக்கிட்ட, என்னுடைய மகள்கிட்ட வந்து உங்கள் பையன் வந்து தப்பான முறையில் பேசுகிறான், அங்கே லவ் பண்ணு அப்படின்னு சொல்லி டார்ச்சர் கொடுக்குறான், இது வந்து எங்களுக்கு இது சரிபடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சத்தம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்களும் சத்தம் போட்டிருக்கிறாங்க, அந்த ஊரை சேர்ந்தவரை வந்து கூப்பிட்டு சத்தம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அதுக்கு பிறகுதான் இவனுக்கு வந்து அந்த யூகோ வந்து அதிகரிக்கவே இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அந்த இறந்த நாள் அன்னைக்கு வந்து இவன் அந்த அந்த மாணவி பின்னாடியே போயிருக்கிறான். போயிட்டு மறுபடியும் கேட்டு இருக்கிறான், என்ன நீ லவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறான். அதற்கு அந்த மாணவி வந்து வலுக்கட்டாயமாட்டு மறுத்திருக்கிறாங்க. என்னால் முடியாது, இது வந்து வேற யார்கிட்ட வச்சுக்க, இந்த மாதிரி இந்த மாதிரி ஆளு நான் இல்லை, என்கிட்ட இந்த மாதிரி பேசாத, நான் எங்கள் அப்பாட்ட சொல்லியிருக்கிறேன், சத்தம் போட்டிருக்காங்க, நீ மறுபடியும் வந்து ஏன் இந்த மாதிரி என்னைய தொந்தரவு பண்ணுத அப்படின்னு அவங்க அந்த பொண்ணு வந்து விவாதம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கோபத்தில் இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இடுப்பில் வச்சிருந்த கத்தி எடுத்து கரெக்டாக பின்னாடி இருக்க அந்த கழுத்து பகுதியிலே குத்தி கொலை பண்ணியிருக்கிறான். அந்த இடத்துலயே வந்து அந்த ஸ்பாட்லேயே வந்து அந்த மாணவி வந்து இறந்து போகிறாங்க. இதுக்கு பிறகு வந்து காவல்துறை வந்து ஸ்பாட்டுக்கு வந்து செய்ய வேண்டிய வேலைகளை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அரசு மருத்துவமனைக்கு அந்த பிரேதத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம்லாம் முடித்து செய்ய வேண்டிய வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில வந்து அவனை வந்து கைது பண்ணினதுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு, காவல் நிலையத்துக்கு திரண்டு போயிருக்கிறாங்க. போய் வந்து பெரிய பிரச்சனையில, போராட்டத்தின் பிரச்சனைகளை அவங்க வந்து ஈடுபட்டிருக்காங்க. என்னன்னா, அவனை வந்து நீங்க உடனடியாக அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், உடனடியாக அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த ராமேஸ்வரம் பகுதி முழுவதுமே வந்து போதை, அந்த மது மற்றும் கஞ்சா, இந்த போதைக்கு அடிமையாட்டு அந்த பகுதி முழுவதுமே மாறி இருக்கதாட்டு பொதுமக்கள் குற்றஞ்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ அந்த கொலை செய்த அந்த முனியராட்சி வந்து அன்னைக்கு அந்த கொலை செய்யும் போது வந்துமே அவன் போதை, மது போதையிலேயோ கஞ்சா போதையிலேயோ இருந்ததா தான் சொல்லப்படுது. போதை, மது போதையில இருந்திருக்க மாட்டான் அவன் பெரும்பாலும். கஞ்சா வேற ஏதாவது வேற விதமான கொடிய போதையில வந்து அவன் இருந்திருப்பான். அதனாலதான் இப்படிப்பட்ட கொடூரமான வேலைகள் செய்ய முடியுது. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு காணொலியில சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரி மாணவியை வந்து கற்பழிச்சு சிதைச்சு போட்டு போனாங்க இல்லையா, மூணு பேர். அவங்களும் வந்து போதைக்கு அடிமையாகி தான் அந்த கொடூரமான வேலைகளை அவங்க செய்திருந்தாங்க. இது மாதிரி இது நாள்தோறும் பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன்ட்டு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. ஆனா இது போல சம்பவங்கள் வந்து நம்ம எப்பவும் நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். இது வந்து இன்னைக்கு புதுசாவா நடந்துட்டு இருக்கு, எப்பவும் இது வந்து நடந்துட்டு தான் இருக்கு. போதை மாநிலமா தான் தமிழ்நாடு மாறிட்டு இருக்கு. கஞ்சா, ஆஹ் மது, இந்த மாநிலமா தான் போதை மாநிலமா இளைஞர்களை வந்து கலாச்சாரம், இந்த தமிழ்நாட்டு கலாச்சாரமே மாறி போதை மாநிலமா தான் மாறிட்டு இருக்கு. யாருக்கும் எந்த பயமும் கிடையாது. அந்த ஒரு குற்ற உணர்வு, ஒரு பொறுமை, ஒரு இந்த பயம், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. யாரும் அது போதை போட்டுட்டு என்ன வேணாலும் செய்யலாங்கிற அந்த நினப்பு இருக்க போய் தான் வந்து இந்த மாதிரி குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ கோயம்புத்தூர்ல நடந்த அந்த கொலை வழக்குல மூணு பேரை கைது பண்ணியிருந்தாங்க. அது அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. ஒரு மாசத்துக்குள்ள க கண்டிப்பா அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை நாங்க வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அது பத்து நாள் கிட்ட ஆகுது. அதோட அது என்னாச்சு என்னன்னு தெரியல. அது அந்த சம்பவம் வந்து நடந்து ஈரம் காயதுக்குள்ள இப்படி ஒரு துயரம் இப்போ நடந்தாச்சு. இது வந்து இதோட நிக்குமா இன்னும் தொடருமா என்னன்னு தெரியல. இந்த போதை, கஞ்சா இதுகள் ஒளிஞ்சாலே ஒழிய வந்து தமிழ்நாட்டுல இது போல பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். இது வந்து மா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இனி அவங்ககிட்ட கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் கஞ்சா இருக்குதா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் மது இருக்குதா, வேற மாநிலங்கள்ல மது இல்லையா, வேற மாநிலங்கள்ல கொலை நடக்கலையா, கொலை நடக்கலையா அப்படின்ட்டு அவங்க ஒரு பதில சொல்லுவாங்க.
பேசி பிரயோஜனம் இல்லை. நம்ம பிள்ளைகளை நம்ம தான் சேஃபாக வச்சுக்கணும். அதனால் முடிஞ்ச அளவு பெற்றோர்களை வந்து பெண்களை வந்து நீங்கள் பெற்ற பிள்ளைகளை வந்து கொஞ்சம் கவனமாட்டு இன்னும் இன்னும் கொஞ்சம் அக்கறையாட்டு இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து நீங்கள் கவனிச்சிடுங்க. அந்த உங்கள் பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்து கவனம் எடுத்து செய்யுங்க. அவங்க யாருக்கிட்ட பேசுகிறாங்க, என்ன ஃபோனில் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க அவங்க அவங்களுக்குடைய நண்பர்கள் யார், அவங்களுடைய தோழிகள் யார் என்னங்கிறத வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆ- ஆ- ஆலோசித்து நீங்கள் கொஞ்சம் ஒரு முடிவெடுத்து நீங்கள் நடந்தால் தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அக்கறையாட்டு செயல்பட்டு இருந்தால் தான் வந்து இது போல் தவறுகளை வந்து கொஞ்சம் குறைக்கலாம். அது இல்லாது நம்ம பேசி பேசி ஒரு பிரயோஜனம் வரும் கிடையாது. அதனால் கொஞ்சம் பெற்றோர்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது அஹ், நல்லதாட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அஹ் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.